Hi friends, this is Kalairaj. இப் இன்னி இப்போ நம்ம பார்க்க போகிறது T N P S C two thousand seventeen பிப்ரவரியோடைய current affairs தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டூ பார்ட்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்ட் த்ரீ. இதில் ஃபஸ்ட்டு நான் பார்க்க போகிறது சர்வதேச நிதி அமைப்பின் முதல் சார்டாக் மையம். இந்த சார்டாக் மையம் வந்து எப்படி அமைச்சிருக்காங்கன்னா, ஐஎம்எஃப் என்பது சர்வதேச நிதி அமைப்பு தனது முதல் தெற்காசிய பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப உதவி மையத்தை வந்து சார்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சார்டாக்கோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, South Asia Training and Technical Assistance Centre, இதுதான் சார்டாக்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் வங்கதேசம், பூட்டான், மாலத்தீவு, இலங்கை மற்றும் நேபாள் ஆகிய நாடுகளில் வளர்ச்சியும் மற்றும் வறுமையை வந்து ஒழிக்கிறதுக்காக இது வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் முதல் ரொக்க பணமற்ற டிஜிட்டல் நகரம் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிதி ஆயோக் அமைப்பின் மூலியம் இந்தியாவின் முதல் ரொக்க பணமற்ற டிஜிட்டல் மூலம் வந்து குஜராத் பரூன் பகுதியில் அமைந்துள்ள நர்மதா பள்ளத்தாக்கில் வந்து ஒரு உர தொழிற்சாலை வந்து இந்த நகரத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இந்தியா ஃபர்ஸ்ட் கேஷ்லெஸ் டவுன் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. சுமார் பத்தாயிரம் மேற்பட்டவர்கள் அந்த நகரத்தில் வந்து வாழ முடியும். இந்த நகரத்தில் வந்து அனைத்து வந்து ப அனைத்து பரிவர்த்தனையும் டிஜிட்டல் முறையில் வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உணவு தானிய விற்பனையில் டிஜிட்டல் பரிவர்த்தனை. நியாய விலை கடைகளை வந்து விற்கப்படும் உணவு தானியங்கள் பணத்தை வந்து டிஜிட்டல் முறையில் வந்து செலுத்த ஏற்ப ஏற்படுத்த வந்து இந்திய அரசு வந்து முயற்சிருக்காங்க. அது எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்படுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தான். First state in the country to establish the cashless system for distribution of food grains எங்கே குஜராத்தில். இந்த மாநிலத்தில் வந்து சுமார் பதினேழாயிரத்தி இரநூறு நியாய விலை கடையில் வந்து ஆதார் எண் மூலம் வந்து நம்ம வந்து இந்த இதை வந்து வாங்கிக்கலாம், பணம் இல்லாமல் ஆதார் எண்ணை மட்டும் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கண் பார்வை அற்றோருக்கு உலகின் முதல் பிரைலி அட்லஸ், அட்லஸ்னா புவி வரைபடம். மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை வந்து தொழில்நுட்பத்துறை அமைச்சர் வந்து கண் பார்வை அற்றோருக்கான உலகின் முதல் பிரெய்லி அட்லஸ் புவி வரைபடத்தை வந்து புதுடெல்லியில் வந்து அறிமுகம் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த Atlas for Visual Impaired India world's first Braille atlas, உலகிலேயே முதன் முதலாக கண் பார்வையற்றோருக்கு வந்து புவி வரைபடத்தை வந்து இங்கே தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, பிரெய்லி அட்லஸ் அப்படின்ட்டு. தேசிய புவி வரைபடம் மற்றும் கரும்பொருள் வரைபடம் அமைப்புடன் சேர்ந்து இதனை வந்து மத்திய அரசு வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது இந்தியாவின் முதல் பல விளையாட்டு அருங்காட்சியகம். இந்தியாவின் முதல் பல் விளையாட்டு அருங்காட்சியகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய கொல்கத்தா நகரில் வந்து இது துவங்கப்பட்டிருக்கு. India's first multi sport museum வந்து அங்கே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூறு சதுர அடியில் வந்து அமைக்கப்பட்ட இந்த விளையாட்டு அருங்காட்சியகம் வந்து பல்வேறு விளையாட்டுகளை சேர்ந்த வீரர்கள், நினைவு சின்னங்கள், அவர்களின் பொருட்கள் போன்றவை வந்து இங்கே வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிரிக்ஸ் சமிட். பிரிக்ஸ் மாநாடுகள் முதல் சேப்ரஸ் கூட்டம். ஒன்பதாவது பிரிக்ஸ் மாநாடு விரைவில் சீனாவில் வந்து நடைபெறருக்கு. இந்த ninth BRICS summit first Sherpas கூட்டம், சேப்ரஸ் மீட்டிங். இதற்காக முதல் சேப்ரஸ் கூட்டம் சீனாவில் நான்சிங் நகரில் வந்து நடைபெற்றது. இக்கூட்டத்தின் கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா BRICS stronger partnership for brighter future. இதோட கருப்பொருள் வந்து BRICS stronger future for brightness BRICS stronger partnership for a brighter future. நூறுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து இதில் கலந்து கொள்வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து உலகின் மிகப்பெரிய மின்கல சேமிப்பு ஆலை. மின்கார் தயாரிப்பு நிறுவனமான நிறுவனமான டெஸ்லா, எலக்ட்ரிக் காரை வந்து தயாரிக்கக்கூடிய டெஸ்லா நிறுவனம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா உலகின் மிகப்பெரிய மின்கலன் சேமிப்பு ஆலையை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கலிஃபோர்னியா மாநிலத்தில் வந்து நிறுவியிருக்காங்க. The world's first largest battery storage plant எங்கன்னா கலிஃபோர்னியாவில் வந்து இவங்க நிறுவியிருக்காங்க. இது வந்து எட்டு மெகாவாட் மின்சாரத்தை வந்து சேமித்து வைத்துக்கொண்டு இந்த அணிகலன் மூலம் சுமார் இருபத்தஞ்சாயிரம் வீடுகளுக்கு வந்து ஒரு நாள் முழுவதும் மின்சாரத்தை அளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சாயிரம் வீடுகளுக்கு வந்து நான்கு மணி நேரம் வந்து மின்சாரத்தை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவும் மின்சாரம் வழங்கலாம். அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சாயிரம் வீடுகள் வந்து நான்கு மணி நேரம் மின்சாரம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் ஒரே செயல்பாடு எரிமலை மீண்டும் புகைய துவங்கியது. இந்தியாவில் செயல்படும் நிலையில் உள்ள எரிமலை வந்து அந்தமான் பகுதியில் உள்ள பாரன் தீவுகளில் வந்து இருக்கு. இது வந்து நான் ஜாகிரபிலே சொல்லியிருப்பேன். India's only live volcano at Barren in the Andaman and Nicobar has become again. அந்த எரிமலை வந்து தற்போது எரிமலை குழம்புகளுக்கு பதிலாக புகையை வந்து வெளியேற்றிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இது வந்து புகையை வந்து வெளியேற்ற துவங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு தற்போது தான் அதோடைய புகையை வந்து வெளியிட்டு இருக்கு.
அடுத்து வந்து இந்தியாவின் முதல் மாலுமிகள் கப்பல் ஐஎன்எஸ் தரணி. இந்திய கடற்படை இரண்டாவது கடல் பயண கப்பலான ஐஎன்எஸ் தரணி வந்து ச செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. ஐஎன்எஸ்வி தரணி. இந்த ஐஎன்எஸ்வி அப்படின்னா அதோட விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவல் சைலிங் வெசல். இதோட சிறப்பு என்னன்னா பெண்கள் மாலுமிகள் மட்டும் கொண்டு செயல்படும் இந்தியாவின் முதல் கப்பல் இதுவாகும். அதாவது முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே இந்த கப்பலில் வந்து அதை செயல்படுறாங்க. India's navy first all Indian women, அவங்க மட்டுமே வந்து இதில் வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதுதான் வந்து இதோடைய சிறப்பு. அடுத்து இந்திய விமானப்படையின் நேத்ரா. இந்தியா விமானப்படை இந்தியாவிலேயே உள்நாட்டில் தொழில்நுட்பத்தில் உருவாக்கிய முதல் வான்வெளி முன்னேற்றத்தை மற்றும் முன்னெச்சரிக்கை கட்டுப்பாடுகளை இயக்கக்கூடிய நேத்ரா என்ற பெயரில் பெங்களூரில் நடைபெற்ற Aero India two thousand seventeen பெங்களூரில் நடைபெற்ற ஏரோ இந்தியா ரெண்டாயிரத்தி பதினேழு கண்காட்சியில் அறிமுகம் வந்து செஞ்சிருக்காங்க. அது பேர் என்னன்னா நேத்ரா வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த இந்திய இராணுவ பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி ம மையத்துடன் இணைந்து இது வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து சூரிய ஆற்றல் இயக்கக்கூடிய இந்தியாவின் முதல் கப்பல். சூரிய ஆற்றலில் இயங்கக்கூடிய இந்தியாவின் முதல் கப்பல். இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐஎன்எஸ் சர்வேக்ஷ் என்ற கப்பல் இந்தியாவின் முதல் முறையாக சூரிய ஆற்றல் இயக்கக்கூடிய சோலார் தகடுகளை வந்து அமைச்சுக்கிட்டு இதன் மூலம் சூரிய ஆற்றல் எனும் பசுமை ஆற்றலை பயன்படுத்தி இந்தியாவை சேர்ந்த முதல் கப்பல் என்ற சிறப்பை வந்து இக்கப்பல் வந்து பெற்றிருக்கு. First naval ship to go green by installing a solar power system on board. ஐந்து புள்ளி நாலு கிலோவாட் மின்சாரத்தை வந்து இது தனியாகவே வந்து உற்பத்தி வந்து செஞ்சுக்கும். உலகின் உலகின் முதல் வெப்ப உந்து டிரான்சிஸ்டர். ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உலகின் முதல் வெப்ப உந்து டிரான்சிஸ்டரை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த வந்து மின்சார சமிக்கையை வந்து பதிலாக வெப்ப சமிக்கையை வந்து இயக்கும் முறை வந்து உருவாக்கியிருக்காங்க. World's first heat driven transistor அப்படின்னு இது சொல்கிறாங்க.
வெப்ப மாற்றத்தை அறிந்து செயல்படும் தன்மை கொண்டது. சிறிய அளவு வெப்ப மாற்றத்தை வந்து உணரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்தியாவின் முதல் online debit card Aircel Aircel மற்றும் மாஸ்டர் கார்டு ஏர்செல் மற்றும் பேமெண்ட் வங்கி மாஸ்டர் கார்டு நிறுவனங்கள் சேர்ந்து இந்தியாவின் முதல் ஆன்லைன் டெபிட் கார்டு வந்து வழங்கியிருக்காங்க. இது வந்து India's first online debit card அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் பல்வேறு ஆன்லைன் வசதிகளை வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் நிதி தொழில்நுட்ப நகரம். ஆந்திர மாநில அரசு விசா நிறுவனத்துடன் ஒப்பந்தம் வந்து செஞ்சிட்டு இருக்கு. ஆந்திர மாநில அரசு விசா நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. அதன்படி ஆந்திர மாநிலத்தில் விசாகப்பட்டினம் நகர நகரினை இந்தியாவின் முதல் குறைவான பணம் கொண்ட நகராக வந்து மாற்ற வந்து முடிவு செஞ்சிருக்கு. Visakhapatnam into India's first less cash city மாற்றிருக்குவாங்க. மேலும் விசாகப்பட்டினத்தை வந்து இந்தியாவின் நிதி தொழில்நுட்ப பள்ளத்தாக்கு பகுதியில் மேலும் விசாகப்பட்டினத்தில் வந்து இந்தியாவின் நிதி தொழில்நுட்ப பள்ளத்தாக்கு பகுதியாக மாற்றம் வந்து ஒப்பந்தம் வந்து செஞ்சுருக்காங்க. India's finest valley, India's fintech valley அப்படின்ட்டு. அடுத்து நிதி மோகன் ஐக்கிய நாடுகள் பெண்களுக்கு அதிகாரத்தை வந்து அமைப்பது இருக்கக்கூடிய செயல்பாட்டை வந்து இந்தியாவின் முதல் பெண் பாடகர் என்ற சிறப்பை வந்து யார் பெற்றிருக்காங்கன்னா நித்தி மேனன் அவர்கள் வந்து பெற்றிருக்காங்க. First India's female singer to collaborate with United Nation for women empowerment. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனது பங்களிப்பை வந்து இசை பாடல்கள் மூலம் வந்து பெண்களுக்கு வந்து அதிகாரம் வந்து அளிக்கிறதுல வந்து முக்கியத்துவம் வந்து இவங்க வந்து எடுத்துரைக்கிறாங்க பெண்களுக்கு. அடுத்து உலகின் முதல் ரோபோட் டேபிள் டென்னிஸ் பயிற்சியாளர். உலகின் முதல் ரோபோட் டேபிள் டென்னிஸ் பயிற்சியாளர் வந்து ஒரு புதிய உலக கின்னஸ் சாதனை வந்து படைச்சிருக்காங்க. மனிதர்களை விட இது வந்து சிறப்பாக வந்து விளையாடக்கூடிய ரோபோட் வந்து இது. இதோடைய சாதனையை பயன்படுத்தி இதனை வந்து ஜப்பான் நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து இது வந்து உருவாக்கியிருக்காங்க. World's first robot table tennis tutor.
வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதோடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்பிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இது பேர். அந்த ஃபர்பிஎஸ் அப்படின்னா என்னன்னா future homerun robotics technology for exploring possibility of harmonised automation with sync theoretics. இதன் முக்கிய இலக்கு என்ன பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு டேபிள் டென்னிஸ் விளையாட்டை வந்து பயிற்சி அளித்தல் தான் இதோட முக்கிய நோக்கம். அடுத்து நூறு கோடி ஒப்பந்தத்தை பெற்ற இந்தியாவின் முதல் விளையாட்டு வீரர். உலக புகழ்பெற்ற காலணி தயாரிப்பான பூமா நிறுவனம் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவராகிய விராட் கோலியை வந்து நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு வந்து ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. இந்த விராட் கோலி வந்து Virat Kohli become the first Indian sportsman. அவர் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இந்தியன் ஸ்போர்ட்ஸ்மேன். அடுத்து எட்டு ஆண்டுகளுக்கு வந்து பூமா நிறுவனத்தை வந்து இவர் வந்து ஒப்பந்தம் செய்திருக்காங்க. இதன் மூலம் வந்து ஒரே நிறுவனத்தில் நூறு கோடி ரூபாய் வந்து ஒப்பந்தம் செய்ததுதான் இந்திய முதல் விளையாட்டு வீரர் என்ற சிறப்பை வந்து விராட் கோலி வந்து பெறாரு. அடுத்து உலகின் முதல் வீரர். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில வந்து மிக குறைவான ஆட்டங்களில் விரைவாக இருநூத்தி ஐம்பது விக்கெட்களை வீழ்த்திய உலகின் முதல் கிரிக்கெட் வீரர் நம்பூர்காரர் தான் அஸ்வின் தான் அவரு. இந்த சிறப்பை வந்து இந்திய பந்து வீ சுழல் பந்து வீச்சாளரான அஸ்வின் வந்து பெறுகிறார். The fastest cricketer to take two fifty wickets in test matches. வங்கதேசத்துக்கு எதிராக தனது நாற்பத்தி ஐந்தாவது சர்வதேச டெஸ்ட் போட்டியில் அவர் வந்து இருநூத்தி ஐம்பதாவது விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். அடுத்து முதல் இந்திய கார்பந்திய வீரர். ரெண்டாயிரத்தி பதினேழு நியூசிலாந்து கிராண்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு நியூசிலாந்து கிராண்ட் பிரிக்ஸ் பந்தய போட்டியில் வந்து இந்தியாவை சேர்ந்த டெஜகன் தருவாலா வெற்றி வந்து வெற்றி பெற்றார். இதன் மூலம் வந்து சர்வதேச கிராண்ட் பிரிக்ஸ் கார்பந்தய போட்டிகளை வெற்றி பெற்ற இந்தியாவை சேர்ந்த முதல் கார்பந்தய வீரர் என்ற சிறப்பை வந்து இவர் பெற்றார். First Indian to win Grand Prix two thousand seventeen Jehan Daruvala. அடுத்து முதல் கிரிக்கெட் வீரர். தொடர்ந்து நான்கு சர்வதேச டெஸ்ட் போட்டிகளை வந்து இருநூறு ரன்களை அடித்து உலகின் முதல் கிரிக்கெட் வீரர் என்ற சிறப்பை வந்து இந்திய அணியின் கேப்டன் விராட் கோலி வந்து பெற்றிருக்காரு. இதன் மூலம் அவர் வந்து ஆஸ்திரேலியாவின் டான் பிராட்மேன் மற்றும் இந்தியாவின் ராகுல் டிராவிட் ஆகியோரின் சாதனைகளை வந்து இவர் வந்து முறியடிச்சிருக்காரு. First batsman in the world to score four double centuries. அடுத்து முதல் வெளிநாட்டு ஓவியர். குடியரசுத் தலைவர் மாளிகையில வந்து ராஷ்டிரபதி பவன்ல வந்து சிறப்பு விருந்தினராக தங்கத்துக்கு வந்து அனுமதி வந்து பெற்றிருக்கக்கூடிய உலகின் முதல் வெளிநாட்டு ஓவியர் என்ற சிறப்பை வந்து வங்கதேசத்தை சேர்ந்த பிரபல் ஓவியர் பிரபல ஓவியர் ஆகிய அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாபுதீன் அகமத் வந்து பெற்றிருக்கார். The first foreign artist to live in Rashtrapati Bhavan as an ஒரு ராஷ்டிரபதி பவனில் வாழக்கூடிய முதல் ஓவியர். அடுத்து அறிவியல் தொழில்நுட்பம் வந்து பார்க்க போகிறோம். இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது உலகின் பழமையான மனித முன்னேற்றங்கள். விஞ்ஞானிகள் நுண்ணோக்கி ஆராய்ச்சி வந்து மேற்கொண்டிருக்காங்க கடல்ல. அப்போ வந்து அந்த கடல்ல வந்து சாக்ரோரைட்டஸ் என்னும் விலங்கு போன்ற உலகின் முதல் மனித முன்னேற்ற இயக்கம் இதுதான், இதுல இருந்தா மனிதன் வந்து தோன்றிருப்பான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐநூத்தி நாற்பது மில்லியன் ஆண்டுக்கு பழமையான இவ்விலங்கு வந்து தற்போது ஆராய்ச்சியின் மூலம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் இதிலிருந்து உலகில் முதல் முதுகெலும்பு விலங்கு வந்து பரிமாண வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அறிவியல் எக்ஸ்பிரஸ் ரயில். நாடு முழுவதும் அறிவியல் எக்ஸ்பிரஸ் ப நாடு முழுவதும் அறிவியல் எக்ஸ்பிரஸ் பயணித்து பொதுமக்களுடைய பருவநிலை மாற்றங்கள் தொடர்பான விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கு. Science express climate action special train இதோட பேர். மத்திய ரயில்வே துறை, சுற்றுலாத்துறை மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்துறை ஆகிய துறைகள் வந்து கூட்டு செயல்பாடு வந்து இது வந்து. அடுத்து பதினாறு பெட்டிகளை கொண்ட இந்த ரயில் வந்து நாடு முழுவதும் ஏழு மாதங்களில் வந்து பயணம் செய்து அறுபத்தெட்டு ரயில் நிலையங்களை வந்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ள இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டேம்ரா இணையதள சேவை மற்றும் மொபைல் ஆப்கள். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து டேம்ரா என்ற பெயரில் புதிய இணையதள சேவையை வந்து மொபைல் ஆப்புகள் வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. டேம்ரா அப்படின்னா என்னன்னா போர்ட்டல் அண்ட் மொபைல் அப்ளிகேஷன் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதன் மூலம் சுரங்க தொழிலில் ஒப்பந்த வழங்குதல், அடுத்து வெளிப்படை தன்மையை வந்து விரைவாக செயல்படுத்த முடியும். டேம்ரா விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா transparency action monitoring and resource augmentation. எளிதில் வந்து தொழில் துவங்குறதுக்கு ஏதுவாக பன்னெண்டு மாநிலங்களை வந்து இதை வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அடுத்து மழைக்கால மழைக்காக மகாராஷ்டிரா அரசு மேக விதை தொழில்நுட்பம், அதாவது கிளவுட் சீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். பொதுவாக போதுமான மழை வந்து பருவமழை வந்து இல்லாதனால ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் வந்து மழை தேவைக்காக மகாராஷ்டிரா அரசு வந்து அம்மாநிலத்தின் லோஸ்பூர் மாவட்டத்தில் அருகே மேக விதை தொழில்நுட்பம் மூலம் மழை வந்து பெ பெய்ய வைக்கிறதுக்கு வந்து முயற்சி எடுத்திருக்காங்க. Cloud seeding programme during two thousand seventeen. விமானம் மூலம் வன்மேக பகுதிகளில் சில்வர் அயோடின், அந்த சில்வர் அயோடின் தூவது மூலம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு வந்து ஏற்படும் அப்படின்னு அந்த முயற்சி வந்து செஞ்சுருக்காங்க. அடுத்து ஜம்மு காஷ்மீர் அரசின் மின் சிறை திட்டம். இது ஜம்மு காஷ்மீர் மாநில அரசு மாநிலத்தில் மின் சிறை என்னும் புதிய சட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்கு. இ பிரிசன் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதை இதன் மூலம் வந்து அம்மாநிலத்தின் சிறைகளில் உள்ள கைதிகளுக்கு விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிறை சாலையில் இருக்கக்கூடிய விவரங்களை வந்து வசதிகள் போன்ற விவரங்கள் வந்து இது மூலம் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து உலகின் நீண்ட தூர பயண விமானம். உலகில் நீண்ட தூர தூர பயணிக்கும் விமானம் என்ற சிறப்பை வந்து கத்தார் விமானம் பெற்றுள்ளது. இந்த கத்தார் நாட்டின் சேர்ந்த சோகா நகரில் இருந்து நியூசிலாந்து நாட்டின் ஆக்லாந்து நகரம் வரை சுமார் பதினாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் நிற்காமல் பயணம் செய்யும் வேர்ல்ட்ஸ் லாங்கஸ்ட் கமர்ஷியல் ஃப்ளைட். இந்த விமானத்தோட பெயர் வந்து Boeing triple seven two hundred L R flight Q R nine twenty. கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸால செலுத்தப்பட்ட துபாயிலிருந்து செலுத்தப்பட்ட ஒரு விமானம், துபாயிலிருந்து ஆக்லாந்து வரை செலுத்தப்பட்ட ஒரு விமானம் பதினாலாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் போயிருக்கு. அதுதான் வந்து அதிக தூரம் போனது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பதினாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகி இருக்கிறது. அடுத்து வந்து சூரியனுக்கு அலி ஆளில்லா ரோபோட்டை வந்து செயற்கைக்கோள் வந்து அனுப்ப போகிறாங்க. சூரியன் மேற்பொருளை சுற்றுப்பாதையை வந்து ஆய்வு செய்வதற்காக அடுத்த ஆண்டு வந்து நாசா விண்வெளி மையம் வந்து ஆளில்லா புதிய ரோபோட் செயற்கைக்கோளை வந்து அனுப்ப போகுது. First unmanned robotic spacecraft. இதன் மூலம் சூரியன் பற்றி பல்வேறு ஆய்வு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையில் புதிதாக நான்கு புதிய தவளை இனங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பல்லுயிர் வாழ் பகுதியான மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பகுதியில் வந்து புதிதாக வந்து நான்கு தவளை இனத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த தவளை இனங்கள் கண்டுபிடித்தது வந்து கட்டை விரல் அளவில் தான் இருக்கு இந்த தவளை இனம். அது மட்டும் இல்லாமல் இந்த நான்கு இனங்கள் வந்து இரவு தவளைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எனப்படும் பிரிவை சார்ந்தது. இரவு தவளைகள் எனப்படும் பிரிவை வந்து சார்ந்தது. இது வந்து நைட் ஃப்ராக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்தில். டெல்லி பல்கலைக்கழகம் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது ஜீலாண்டியா மறைந்து போன கண்டம். இந்த ஜீலாண்டியா வந்து இப்படி மறைஞ்சு போச்சு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஜீலாண்டியா என்ற கண்டம் வந்து பசிபிக் பெருங்கடலில் இருந்ததை வந்து உறுதி வந்து செஞ்சிருக்காங்க. இதன் பெரும் பகுதி வந்து அதாவது சுமார் தொண்ணூத்தி நாலு சதவீதம் வந்து தற்போது கடலுக்குள்ள மூழ்கிட்டாகதாகவும் அதுல வந்து மிச்சம் இருக்கக்கூடியது தான் வந்து தற்போதைய நியூசிலாந்து, நியூ கேலடோனியா ஆகிய பகுதிகள் என்று வந்து தெரிவிச்சிருக்காங்க. நியூ ஜியாலஜிஸ்ட் காண்டினென்ட் நேம்டு வந்து ஜீலாண்டியா. இவை வந்து அனைத்து ஆஸ்திரேலியாவின் ஒரு பகுதியாக வந்து இருந்திருக்கும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சோயா பீன்ஸிலிருந்து கிராப்பின் உருவாக்கம். எப்படி சோயா பீன்ஸ்லேருந்து கிராப்பின் உருவாக்க போறாங்க அப்படின்னு பார்க்க போறோம். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் சோயா பீன்ஸில் இருந்து உலகிலேயே மிகவும் கடினமான பொருள் எனப்படும் கிராப்பினை உருவாக்கி சாதனை பெற்றிருக்காங்க. World strongest material graphene commercial more valuable by using soybean. இதற்காக கிராப்பின் ஏர் டெக்னாலஜி என்ற தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சோயாபீன் எண்ணெயில் இருந்து கிராப்பின் வந்து உருவாக்கி எடுத்திருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது கிரையோஜெனிக் இன்ஜின் வெற்றிகரமாக சோதித்த இஸ்ரோ. ஆல்ரெடி போன மாதமே பார்த்துருப்போம் கிரையோஜெனிக் இன்ஜின் வந்து வெற்றிகரமாக சோதிச்சிருப்பாங்கன்ட்டு. இந்தியா வந்து திருப்பி கிரையோஜெனிக் இன்ஜின் வந்து வெற்றிகரமாக சோதிச்சிருக்காங்க. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் இஸ்ரோ உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் வந்து உருவாக்கப்பட்ட இந்த இந்தியாவின் மிகப்பெரிய கிரையோஜெனிக் இன்ஜின் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. India's largest indigenous developed cryogenic upper stage engine. இது எதுக்காகனா ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ ராக்கெட்டுக்காக உருவாக்கியிருக்காங்க. தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மகேந்திரகிரி இஸ்ரோ ஆய்வு மையத்தில் வந்து இதை வந்து வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க. திரவ ஆக்சிஜன் மற்றும் திரவ நைட்ரஜன் திரவ ஆக்சிஜன் மற்றும் திரவ ஹைட்ரஜன் ஆகியவற்றை வந்து எரிபொருளாக பயன்படுத்தி இந்த கிரையோஜெனிக் இன்ஜின் வந்து எரிபொருளானது இருநூத்தி ஐம்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரை வந்து இந்த பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரப்பரை போன்ற தப்பர், ரப்பர் மாதிரியே இருக்கக்கூடிய தப்பர் என்ற பொருளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆராய்ச்சியாளர்கள் ரப்பரை போன்ற பொருளினை கண்டுபிடித்துள்ளார்கள். இதற்கு வந்து தப்பர் என்ற வந்து பேர்ல வந்து வச்சிருக்காங்க. Rubber like material nick name தப்பர், அதுக்கு வந்து தப்பர்னு ஒரு பட்டப்பேர் வந்து வச்சிருக்காங்க. இது அதிக வெப்பமா வெப்பத்தை தாங்கக்கூடியதா தன்மையும் கொண்டது. அதே சமயத்துல வந்து இழுவை தன்மையும் வந்து தாங்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம மின்சாரத்தை தாங்கும் பொருட்களாகவும் வந்து இது உருவாக்கியிருக்காங்க உருவாக்கியிருக்கு. அடுத்து குழந்தைகளை பாதிக்கும் லிச்சி பழம், லிச்சி ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இந்தியா மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து குழந்தைகளை வந்து காலையில வெறும் வயிற்றுல வந்து லிச்சி பழங்களை வந்து உண்டு வந்தால் அவங்களுக்கு வந்து உயிரை வந்து பாதிக்கும் என வந்து தெரிவிச்சுக்காங்க. அது பேர் என்னன்னா லிச்சி ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக அளவில் வெறும் வயிற்றில் உண்டு இதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தா கோமா நிலையிலையோ கோமா நிலைக்கு போயிடலாம், இல்லைன்னா ம மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் வந்து இதுக்கு உண்டு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதோட பார்ட் த்ரீ வந்து முடியுது. அடுத்த பார்ட்ல வந்து மீதி இருக்கக்கூடிய பிப்ரவரி மார்க்ஸோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.